எப்போதும் வற்றாத பண வரவு வேண்டுமா? அப்போ இந்த இரண்டே இரண்டு பொருள் போதும். மஞ்சளில் நிறைய வகை உண்டு. அதில் விரலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய குச்சி மஞ்சளை தினமும் காலையில் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு ஒன்று வைக்க வேண்டும். இப்படியாக தொடர்ச்சியாக 48 நாட்கள் அந்த விராலி மஞ்சளை வைக்க வேண்டும். மஞ்சளை வைக்கும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைத்து கொண்டு ஒவ்வொரு முறையும் சொல்லி வைக்க வேண்டும். இதில் ஓரிரு நாட்கள் தவறினால் தப்பே இல்லை. 48 நாட்கள் முடிந்ததும் இந்த மஞ்சளை மாலையாக கட்டி அருகில் இருக்கும் மகாலட்சுமி சன்னதியில் சமர்ப்பிக்க வேண்டும். இதை 48 நாள் முடிந்து 10 நாட்களுக்குள் சமர்ப்பித்து விட வேண்டும். மகாலட்சுமி தேவிக்கு மட்டுமே இதை சமர்ப்பிக்க வேண்டும். மகாலட்சுமி சன்னதி இல்லாவிட்டால் அந்த மகாலட்சுமியின் அவதாரமான பத்மாவதி, ருக்மணி அம்மையார், சீதாதேவி சன்னதியிலும் இதை சமர்ப்பிக்கலாம். நிச்சயம் உங்களுக்கு எப்போதும் பணவரவு வற்றாமல் வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த மஞ்சள் பரிகாரத்தை செய்து விடுகிறார்களா? மஞ்சள் பரிகாரத்தை செய்து வற்றாத பண உறவை வாங்கிக் கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள்.